எங்க வருவாரான கைலாசம் வாரபோது ஆண்டவ பகவானே, அமுதனந்த சங்கரரே, உயிர் சுமைய குறைக்க சொன்னா பிணச்சுமைய குறைச்சு தந்துட்டீர்கள் ஐயா. நான் என்ன செய்ய யாது செய்ய என்றா? ஏ அம்மா பூமாதேவி, நீ கவலைப்படாதே அம்மா. ஏ பூமாதேவி, நாளை ஒரு காலத்தில இந்த பனையங்குறிச்சி மாநகரத்தில உன்னுடைய பிணச்சுமையான குறைப்பதற்கு பாறையடி சன்னதியில, பாறையடி மாடசுவாமியுடைய வாசலில, ஏ அம்மா பூமாதேவி, நாம் பிள்ளையாக பிறக்க போறேன், ஏ பிறக்க போறேன், உன் பிணச்சுமைய காத்து தாரேன், ஏ பிறக்க போறேன், நானும் மதலையாக பிறக்க போறேன். ஏ பூமாதேவிய, ஓ மாயான சுருதிய காத்து தாரேன், ஏ பிறக்க போறேன், பாறையடி சுடலையாக பிறக்க போறேன், ஏ பிறக்க போறேன், ஓ சுடுகாட்ட காத்து தாரேன், ஏ பிறக்க போறேன், பாறையடி மாயாண்டியா பிறக்க போறேன். ஏ பூமாதேவியா, ஓ மாயான சுருதிய காத்து தாரேன், ஏ பிறக்க போறேன், நானும் முண்ட சாமியா பிறக்க போறேன், ஏய் பிறக்க போறேன், ஓ முழு பணத்தை காத்து தாரேன், ஏ பிறக்க போறேன். ஆக்கம் பார்த்தாலே பார்வதியா ஆண்டவா, பாவத்துக்கும் உதகும்படி ஒரு பிள்ளை வரம் கேட்டேன், நீங்க தரமாட்டோம் ஆண்டவா.
சொல்லிட்டே ஆண்டவா.
இப்ப பிள்ளையா பிறந்து பிணச்சமைய குறைக்க போறோம் ஆண்டவா,
ஆமா தொழுதில பகவான
ஏ அம்மா, ஏ பார்வதிய, ஆண்டவா பகவானே, நீங்க எங்கெங்கு போய் பிறந்தாலும்
என்ன என்னையா பகவான பிறந்துட்டாலோ
ஆண்டவா ஈஸ்வரா, நானும் அங்க அங்கே போய் பிறக்க போறேன்.
ஆமோ பிறக்க போறே மறித்து
நீங்க பிள்ளையா பிறக்க போறீங்களா? ஆண்டவா பகவானே, பிள்ளையாக பிறந்திரானா ஏ பிறந்திரானா ஏ பேச்சியாக நான் பிறப்பேன்.
பிறந்திரானா பிறந்திரானா பிள்ளையாக பிறந்திரானா
ஏயா பிறந்திரானா
பேச்சியாக நாம்
ஐயோ மதலையாக பிறந்திரானா ஐயா பிறந்திரானா நான் மாயான பேச்சியா நான் பிறப்பேன். ஐயா பிறந்திரானா
பேச்சியாக நாம் பிறப்பேன்.
ஐயோ சுடலையாக பிறந்திரானா ஐயா பிறந்திரானா நான் சுடுகாட்டு பேச்சியா நான் பிறப்பேன். ஐயா பிறந்திரானா
பேச்சியாக நாம் பிறப்பேன்.
என்று பகவானிடம் சொன்ன போதே பகவானிடம் சொன்ன போது பார்த்தால பார்வதி, ஆண்டவனே பகவான், பிள்ளையா பிறந்திரானா பிள்ளையாக பேச்சியாக நாம் பிறப்பேன், பேச்சியாக நாம் பிறப்பேன். நீங்களும் மதலையாக பிறந்திரான் மதலையாக பிறந்திரான் மாயான பேச்சியா பேச்சியாக நாம் பிறப்பு. குழந்தையா பிறந்திரானா குழந்தையா சுடுகாட்டு பேச்சியாக நாம் பிறப்பேன்,
சுடலையாக பிறந்திரானா சுடலையாக பிறந்திரானா
பேச்சியாக நாம் பிறப்பேன். இந்த பகவான் சொன்ன போதே பார்த்தால பார்வதியா, ஆண்டவா பகவானே, பிள்ளையா பிறந்தீரே, ஆனா பேச்சியா நாம் பிறப்பேன்.
நான் பிறந்த பகவான
பாறையடி சுடலையா பிறந்தீரானா
பிறந்தீரேயானா.
சுடுகாட்டு பேச்சியாக நான் பிறப்பேன்.
ஆமா
குழந்தையாக பிறந்திரானா சுடுகாட்டு பேச்சியாக நான் பிறந்து எரித பிணத்தை எடுத்து உங்க வாயில ஊட்டினாத்தான் நான் செஞ்ச பாருங்க அந்த பாவம் திருமண்டா.
ஆமா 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 பகவான
அப்படியே ஆகட்டும் என்று அம்மா ஏ பார்வதிய,
அவையோ என்ன என்னையா
உனக்கு புள்ள வர வேணும், எப்படி வேணும்?
எப்படி எப்படி வேணும்?
என் ஆண்டவா பகவான, எனக்கு எப்படி தெரியுமா பிள்ளை வர வேணும்?
என்ன என்ன பகவான எப்படி எப்படி ஐயா?
எண்ணி எட்டு நாளைக்கு உள்ள வேண்டும் இல்லை எனக்கு வேண்டும். பத்து எட்டு நாளைக்குள்ள, பத்து எட்டு நாளைக்குள்ள எனக்கு பாலன் வர எனக்கு வேண்டும். பாலன் வரம் ஐயாளமில்லான் குழந்தை ஆண்டவனை கொடுக்க வேண்டும். புருஷன் இல்ல புத்தி வேணும், பூமானை கொடுக்க வேண்டும். கணவன் இல்ல கை குழந்தை, கணவன் இல்ல கை குழந்தை அவனுக்கு கடவுளை கொடுக்க வேண்டும். கணவன் இல்லாத கை குழந்தை கடவுளே கொடுக்க வேண்டும். ஆளன் இல்லாத ஆண் குழந்தை ஆண்டவா கொடுக்க வேண்டும்.